Hi everyone, Assalamu alaikum. Welcome to my channel Narus Corner. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, ஸ்பெஷல் சிறுதானிய வெஜ் பேன் கேக். இது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம ராகி மாவோட அரிசி மாவுக்கு பதிலாக குதிரைவாலி மாவு ஆட் பண்ணி இந்த பேன் கேக்கை ரெடி பண்ண போகிறோம். நிறைய காய்கறிகள் போட்டு செய்கிற இந்த பேன் கேக் ரொம்பவே சாஃப்டாக டெலிஷியஸாக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். மில்லட் பேன் கேக்னாவே அரிசி மாவோ கோதுமை மாவோ கடலை மாவோ சேர்த்து தான் பண்ணுவாங்க. பட் நான் ஆட் பண்ணுறது குதிரைவாலி மாவு. அரை கப் அளவுக்கு குதிரைவாலி மாவு, அரை கப் அளவுக்கு ராகி மாவு, இது கூட கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்து அதோட தேவையான அளவு உப்பும் ஓமமும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வச்சிட போகிறேன். நான் இதை வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக பண்ணுறதுனால மொதல் நாள் நைட்டே நான் இந்த மாவை ரெடி பண்ணி தனியாக எடுத்து வச்சிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையானப்போ தேவையான அளவு எடுத்து நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவுகளோட ஓமம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்பவே மணமாக இருக்கும். இப்போ இந்த மாவோட நான் ஒரு அரை கப் தயிர் சேர்த்துக்கிட்டேன். இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாதி கேரட், கொஞ்சம் முட்டைக்கோஸ், அப்புறம் நாலு பூண்டு நான் எல்லாத்தையுமே வந்து துருவி வச்சுருக்கேன். அதை இந்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறேன். ஏன்னா வந்து தண்ணி வந்து ரிலீஸ் பண்ணும். இந்த காய்கறிகளை வந்து நல்லா மெலிசாக துருவி இருக்கும்போது தண்ணி ரிலீஸ் பண்ணும். அதுக்காக நான் வந்து இதை பிசைஞ்சிக்க போகிறேன். இப்போ இந்த மாவோட கொஞ்சம் மல்லி இலை, ஒரு பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பொடியாக நறுக்கின பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நான் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா அடமாவு பதத்துக்கு இதை ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறேன். இது கூட கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன் காய்கறிக்காக. சால்ட் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண மாவை மூடி போட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் வச்சிட போகிறேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மாவை ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. கல் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமாவே இந்த பேன் கேக்கை நீங்கள் ஊற்றுங்க. ஏன்னா ஹீட் குறைவாக இருந்ததுனாலும் சரி, ஹீட் ரொம்ப அதிகமாக இருந்ததுனாலும் சரி, பேன் கேக் சரியாக வராது. இப்போ மூடி போட்டு இந்த பேன் கேக்கை வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பபுள்ஸ் மாதிரி ஓட்டை விட்டுருக்கும். அந்த மாதிரி பதத்தில் நீங்கள் எண்ணெய் சுற்றி விட்டுட்டு இந்த பேன் கேக்கை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேக வச்சுட்டு அந்த பேன் கேக்கை எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டெலிஷியஸான சத்தான பேன் கேக் தயாராகிடும். இது கூட நான் எந்த தொட்டுக்கையும் வைக்கல. ஆனால் கார சட்னி, தக்காளி சட்னியோட இந்த பேன் கேக் ரொம்பவே டெலிஷியஸாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for வாட்சிங். Have a nice day.